Hi, welcome back to our channel. இந்த வீடியோவில் தினமொரு திருக்குறள் அதிகாரம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அதிகாரம் கல்லாமை. கல்லாமை அதிகாரம் நாற்பத்தி ஓராவது அதிகாரமாக இருக்குது. பால் பொருள் பால் இயல் அரசியல். குறள் தொடங்கும் எண் நானூற்றி ஒன்றில் தொடங்கி நானூற்றி பத்தில் முடியுது. இந்த கல்லாமை அதிகாரம் ஸ்கூல் புக்கில் எயித் நியூ புக்கில் இருக்குது. கல்லாமை அதிகாரம் எதை பற்றி சொல்லுதுன்னா, கல்வி கற்காதவங்களை பற்றி இந்த அதிகாரத்தில் பார்க்க போகிறோம். ஓகே, குறள் பாக்கள் பார்க்கலாம். முதல் குறள், அரங்கு இன்றி வட்டு ஆடி அற்றே நிரம்பிய நூல் இன்றி கோட்டி கொளல். விளக்கம்: அறிவு நிரம்புவதற்கு காரணமான நூல்களை கற்காமல் கற்றவரிடம் சென்று பேசுதல் சூதாடும் அரங்கு இழைக்காமல் வட்டுக்காயை உருட்டி ஆடினாற் போன்றது. அடுத்து, கல்லாதான் சொல் காமுறுதல் முலை இரண்டும் இல்லாதாள் பெண் காமுற்று அற்று. விளக்கம்: கற்றவரின் அவையில் கல்லாதவன் ஒன்றை சொல்ல விரும்புதல் முலை இரண்டும் இல்லாதவள் பெண் தன்மையை விரும்பினாற் போன்றது. அடுத்த குறள், கல்லாதவரும் நனி நல்லர் கற்றார் முன் சொல்லாது இருக்கப் பெறின். விளக்கம்: கற்றவரின் முன்னிலையில் ஒன்றையும் சொல்லாமல் அமைதியாக இருக்கப் பெற்றால் கல்லாதவர்களும் மிகவும் நல்லவரே ஆவர். அடுத்து, கல்லாதான் ஒட்பம் கழிய நன்று ஆயினும் கொள்ளார் அறிவுடையார். விளக்கம்: கல்லாதவனுடைய அறிவுடைமை ஒரு கால் மிக நன்றாக இருந்தாலும் அறிவுடையோர் அதனை அறிவின் பகுதியாக ஏற்றுக்கொள்ள மாட்டார். அடுத்த குறள், கல்லா ஒருவன் தகைமை தலைப்பெய்து சொல்லாடச் சோர்வுபடும். விளக்கம்: கல்லாதவன் ஒருவன் தன்னைத்தான் மகிழ்ந்து பேசும் மதிப்பு கற்றவரிடம் கூடி பேசும்போது அப்ப அப்பேச்சினால் கெடும். அடுத்த குறள், உளர் என்னும் மாத்திரையர் அல்லால் பயவாக் களர் அனையர் கல்லாதவர். விளக்கம்: கல்லாதவர் பயனில்லாத களர் நிலம் போன்றவர். அவர் உயிரோடு இருக்கிறார் என்பதை தவிர அவரால் வேறு எந்த பயனும் இல்லை. அடுத்து, நுண்மான் நுழைப்புலம் இல்லான் எழில்நலம் மண்மான் புனைபாவை யற்று. விளக்கம்: நுட்பமானதாய் மாட்சியுடையதாய் ஆராய வல்லவான அறிவு இல்லாதவனுடைய எழுச்சியான அழகு மண்ணால் சிறப்பாக புனையப்பட்ட பாவை போன்றது. அடுத்து, நல்லார் கண்பட்ட வறுமையின் இன்னாதே கல்லார் கண்பட்ட திரு. விளக்கம்: கல்லாதவனிடம் சேர்ந்துள்ள செல்வமானது கற்றறிந்த நல்லவரிடமுள்ள வறுமையை விட மிக துன்பம் செய்வதாகும். அடுத்து, மேல் பிறந்தார் ஆயினும் கல்லாதார் கீழ் கீழ் பிறந்தும் கற்றார் அனைத்திலர் பாடு. விளக்கம்: கல்லாதவர் உயர்ந்த குடியில் பிறந்தவராக இருப்பினும் தாழ்ந்த குடியில் பிறந்திரு பிறந்திருந்தும் கல்வி கற்றவரை போன்ற பெருமை இல்லாதவரே. அடுத்த குறள், விலங்கொடு மக்கள் அனையர் இலங்கு நீள் கற்றாரோடு ஏனையவர். விளக்கம்: கற்றவருக்கும் கல்லாதவருக்கும் இடையே உள்ள வேறுபாடானது மக்களுக்கும் விலங்குகளுக்கும் இடையே உள்ள வேறுபாட்டிற்கு இணையானது. கல்லாமையில் இருக்க குறள் பாக்கள் பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ ப்ரீவியஸ் இயரில் இந்த கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. இது புக் பேக்லேயே இருக்கக்கூடிய ஒரு கொஸ்டின். என்ன கொஸ்டின் பார்க்கலாம். பயனில்லாத களர் நிலத்திற்கு ஒப்பானவர்கள் டேஸ். என்னன்னு பார்த்துருந்தோம், கல்லாதவர். அடுத்து கோடிட்ட இடங்களை நிரப்புகளில் ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. குறள் கொடுத்து அதில் டேஸில் ஃபில் பண்ணணும். விலங்கோடு டேஸ் அணையர் டேஸ் கற்றோரோடு ஏனையவர். என்ன வரும்? விலங்கோடு மக்கள் அணையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர். அவ்வளோதான், இந்த குறட்பா பார்த்து முடிச்சிட்டோம். அடுத்த வீடியோவில் வேறொரு அதிகாரம் பற்றி பார்க்கலாம்.